ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ எதுக்காக பார்த்தீங்கன்னா, என்னோடய தம்பி ஒய்ஃபுக்கு வந்து வளைகாப்பு ஃபங்க்ஷன். எங்கள் ஊர் திருநல்லூர், அதாவது பார்த்தீங்கன்னா வலங்கைமான் போகிற வலங்கைமான் டு பாபநாசம் போகிற ரூட்டில் திருநல்லூர் கல் இதில் வந்து கல்யாண சுந்தரேஸ்வரர் திருக்கோயிலில் தான் நடந்தது இந்த வளைகாப்பு. இதில் வந்து என்ன ஒரு விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து அஷ்ட பூஜை மகா காளியம்மன் அப்படின்னு அம்மன் இருக்காங்க. ஸோ இதில் வந்துட்டு குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களாம் வந்துட்டு குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்ட்டு வேண்டிக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த அம்மன் வந்து குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி தொட்டி கட்டுறவங்களுக்கும் இப்போ வந்து ஒரு வருஷம் கட்டிட்டு மறு வருஷம் பார்த்திங்கன்னா அந்த குழந்தை க கண்டிப்பாக பிறக்கும். ஏன் நான் இதை இவ்வளோ ஒரு கான்ஃபிடெண்ட்டாக நான் சொல்கிறேன் அப்படின்னா, எனக்குமே வந்துட்டு மூணு வருஷம் குழந்த இல்லை. அதனால் வந்துட்டு நான் இந்த மாசி மாதம் வந்து கும்பகோணத்தில் மகம் நடக்கலையா, அதே மாதிரி எங்கள் ஊர்லேயும் மகம் நடக்கும். மகம் பிறந்தது நல்லூர், அதை கொண்டாடுறது தான் கும்பகோணம். ஸோ அதனால் அப்போ நான் வந்து இருந்தப்போ இதே மாதிரி எனக்கு இந்த மாதிரி அம்மன் சன்னதியில் வச்சு எனக்கு வளையல் போட்டு விட்ருந்தாங்க. மறு மா மகம் வரும்போதெல்லாமே நான் ப்ரெக்னென்ட் ஆகிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா என்னோடய தம்பி ஒய்ஃபுக்கு வந்து எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு அம்மன் சன்னதி முன்னாடி வச்சு எங்கள் சித்தி எங்கள் அக்கா எல்லாருமே வச்சு பாப்பாவும் உட்காந்துருக்கா. இவ தான் இவளுக்கும் வளைகாப்பெல்லாம் விட்டுட்ருக்காங்க. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா குழந்தை இல்லாதவங்களையும் பக்கத்தில் உட்கார வச்சு வளைகாப்பு விடுவாங்க. இந்த அம்மன்கிட்ட என்னென்னா அர்ச்சனை இந்த மாதிரியெல்லாம் அதே மாதிரி வளைகாப்பு வளையல் எல்லாமே வாங்கிட்டு வந்து ஐயர்கிட்ட கொடுத்ததுக்கப்புறம் ஐயர் என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த மாதிரி ஒரு தீர்த்தம் மாதிரி கொடுப்பாங்க. அதில் படி மாதிரி இருக்கும். அதை மொழுவிட்டு அதில் கோலம் போட சொல்லுவாங்க. அதில் கோலம் போட்டதுக்கப்புறம் அவங்க அப்புறம் குங்குமம் எல்லாமே கொடுப்பாங்க. அவங்களே சொல்லுவாங்க இப்படிலாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அந்த வளையலை கொண்டு வந்து கொடுப்பாங்க. நாங்கள் போன நேரம் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஒருத்தவங்க வந்திருந்தாங்க. அதே மாதிரி வளையல் எங்கள் கையில் கொடுத்து இவங்களுக்கு என்ன செய்கிறீங்களோ அதே மாதிரி அவங்களுக்கும் செய்யுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி நாங்கள் செஞ்சுருந்தோம். உங்களுக்கு இந்த மாதிரி ப்ரெக்னென்ட் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, இந்த கோயிலுக்கு வந்துட்டு அம்மனை தரிசித்து பாருங்கள். அதுக்கப்புறம் இந்த கோயிலோட விசேஷம் அப்படி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேலே வந்து மாடியில் பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு வந்து ஃபுல்லாக வீடியோவாக எடுக்கலை. நான் நீங்கள் ஃபுல் வீடியோ வேணும்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் நான் வந்து நான் வந்து ஃபங்க்ஷனுக்கு வந்ததுனால என்னால் எவ்வளோ எடுக்க முடியுமோ நான் அதை மட்டும் தான் எடுத்துகிட்ருக்கேன். ஏன்னா இது பெரிய கோவில்ன்றதுனால நான் ஃபுல் டீட்டெயிலாக எடுக்கலை. மேலே பார்த்தீங்கன்னா நிறமாறும் சிவன் இருக்கிறாங்க. ஸோ அந்த கோ அந்த இது தான் இப்போ மாசி மகம் நடக்க போகிறதுனால கூட்ட நெரிசல் அதிகமாக இருக்குன்றதுனால அந்த தடுப்பு மாதிரி போட்டிருக்கிறாங்க. நான் மேலே போயிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். அதே மாதிரி என்னென்ன நிறம் மாறும், அது எந்தெந்த டைமிங்கில் மாறுன்றதை முதற்கொண்டு அதிலே எழுதி வச்சுருப்பாங்க. இப்போ வெளியூர்லேருந்து வரவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த டைம் வரையும் அவங்க வெயிட் பண்ணி அந்த ஐயர் வந்து அந்த தீபாராதனை காட்டும் போதே உங்களுக்கு காட்டுவாங்க. அதே நிறம் மாறும். நானும் ஒரு டைம் பார்த்துருக்கேன். அதாவது தாமிர தங்க நிறம் அது வந் நான் இந்த நான் போனப்போ பார்த்தேன். இதே மாதிரி நீங்களும் வந்து இந்த கோவிலை வந்து தரிசித்து பாருங்கள். அதே மாதிரி கல்யாணம் ஆகாதவங்களும் வந்து இந்த சிவன்கிட்ட வந்து கல்யாண சுந்தரேஸ்வரர்கிட்ட வந்து வேண்டிட்டு மாலை போட்டுட்டு போனாங்கன்னா அவங்களுக்கும் மறு வருஷமே கல்யாணம் ஆயிரும். மேலே பார்த்தீங்கன்னா சிவனை உங்களுக்கு நான் காட்டுறேன். நான் அந்த ஃபங்க்ஷனுக்கு போனதுனால சரியாக பார்க்க முடியல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பள்ளியறை இதெல்லாமே உங்களுக்கு நடராஜர் பள்ளியறை, அதே மாதிரி அவங்க ஊஞ்சல் ஆடுறது எல்லாமே உங்களுக்கு நான் காட்டுவேன். நான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் தான் நான் வீடியோ எடுத்திருந்தேன். உங்களுக்கு ஃபில் வீடியோ வேணும்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு இந்த கோவில் எங்கே இருக்கணும்னு தெரியணும்னா நான் கமெண்ட் பண்ணுங்கள், நான் டீட்டெயில் சொல்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே பூவெல்லாம் வாங்கிட்டு போயிருந்தோம். அதெல்லாம் கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னா சிவன் உள்ள அது தெரியுது பாருங்கள். இந்த சிவன் தான். நான் கிட்ட போயிட்டு எடுக்கலை. இதுதான் ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு நா நிறம் மாறும். அதையுமே நான் உங்களுக்கு வீடியோவில் எடுத்திருப்பேன், எந்தெந்த டைமிங்கில் என்னென்ன நிறம் மாறும்னு சொல்லிட்டு. இந்த நிறம் மாறுற ச அதை வந்து நியூஸ் சேனல் எங்கே பார்த்தாலுமே இது வந்துருச்சு. நீங்கள் சன் நியூஸ்லேயே டைப் பண்ணி பார்த்தாலே இது வரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் அந்த சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு கீழே போயிட்டு சரி சா ஃபங்க்ஷன்லாம் முடிச்சுட்டு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே போகும்போது பார்த்தீங்கன்னா கல்யாண சுந்தரேஸ்வரர் வந்து அலங்காரம் பண்ணி, அதாவது இது மாசி மகம் வந்து அந்த பத்து நாள் வரையும் அந்த சாமி வந்து வீதி உலா போகும். ஸோ அதே மாதிரி சாமியெல்லாம் நாங்கள் கும்பிட்டுட்டு கீழே போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த தரிசனமுமே நாங்கள் பார்த்தோம். ஃபுல்லாக வந்துட்டு வீதி உலா போயிட்டுருந்தது. அதையும் பார்த்துட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் உங்களுக்கு டீட்டெயிலாக வேணும்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.